பொங்கல் பண்டிகையை ஒட்டி இன்று வெளியான வா வாத்தியார் திரைப்படத்தை பார்வையிட tiruppur ஸ்ரீசக்தி திரையரங்கிற்கு நடிகர் கார்த்திக் இன்று வந்து ரசிகர்களுடன் படம் பார்த்தார். ஸ்டுடியோ கிரீன் நிறுவனத்தின் தயாரிப்பில் நலன் குமாரசாமி இயக்கத்தில் கார்த்திக், கீர்த்தி ஷெட்டி, சத்யராஜ், ராஜ்கிரண் ஆகியோர் நடிப்பில் உருவாகியுள்ள வா வாத்தியார் திரைப்படம் இன்று பொங்கல் பண்டிகையை ஒட்டி திரையரங்குகளில் வெளியாகிறது. படத்தின் மீதான வரவேற்பு குறித்து அறிந்து கொள்ள படக்குழுவினர் பல்வேறு திரையரங்குகளுக்கு சென்று மக்களுடன் அமர்ந்து படம் பார்த்து வருகின்றனர். அந்த வகையில் tiruppur ஸ்ரீசக்தி திரையரங்கில் இன்று வெளியான வா வாத்தியார் திரைப்படத்தை காண்பதற்காக நடிகர் கார்த்திக் வருகை தந்தார். திரையரங்கு உரிமையாளர்கள் சங்க தலைவர் சக்தி சுப்பிரமணியம் கார்த்திகை வரவேற்றார். தொடர்ந்து திரையரங்கிற்குள் சென்ற கார்த்திக் ரசிகர்களுடன் அமர்ந்து தான் நடித்துள்ள வா வாத்தியார் திரைப்படத்தை பார்வையிட்டார். ரசிகர்களின் நேரடி எதிர்வினையை அனுபவித்த நடிகர் படம் முடிந்த பின்னர் ரசிகர்களுடன் உரையாடியதாகவும் தெரிவிக்கப்படுகிறது.